புனித பிரான்சிஸ் போர்ஜியா. பிரான்சிஸ் ஸ்பெயின் நாட்டு நீதிமன்றத்தில் நீதியரசராக இருந்தார். இவர் திருமணமானவர். இவரின் மனைவி எலியானோர் என்பவர். இவருக்கு எட்டு குழந்தைகள் இருந்தனர். இவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்ந்தனர். இவர் தனது குடும்பத்துடன் இணைந்து தவறாமல் திருப்பலிக்கு சென்றார். ஒவ்வொரு முறையும் திவ்ய நற்கருணையை மிக பக்தியோடு பெற்றார். இவர் அடக்கமான அன்பான வாழ்வை வாழ்ந்தார். ஸ்பெயின் நாட்டு மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடையும் விதமாக தனது சொத்துக்களையும் பதவியையும் தன் மகன் சார்லஸிடம் ஒப்படைத்துவிட்டு இயேசு சபையில் சேர்ந்து குருவானார். இவர் குரு பட்டம் பெற்ற பின் முதல் திருப்பலியை மிக ஆடம்பரமாக சிறப்பித்தார். இவரின் இயேசு சபை தலைவர் பிரான்சிஸை சோதிக்கும் நோக்குடனும் இவரின் ஆன்மீக வாழ்வை அறிவும் சபை தலைவர் இவ்வாறு ஆடம்பரமாக திருப்பலியை சிறப்பித்தார். ஆனால் பிரான்சிஸின் எளிமையையும் தாழ்ச்சியையும் கண்ட சபை தலைவரையும் தனது செயலை நினைத்து தலை குனிந்தார். பிரான்சிஸ் குருவாக இருந்த போதும் விறகு பொறுக்கிக் கொண்டு வந்து சமைப்பதற்கு எப்போதும் உதவினார். உணவு பந்தியில் தாழ்ச்சியோடு தன் கையால் அனைவருக்கும் உணவு பரிமாறினார். அதன் பின்னர் மண்டியிட்டு மற்ற குருக்களிடம் உணவு தருமாறு கெஞ்சி கேட்டு வாங்கி உண்டார். இவருடன் இருந்த குருக்கள் பல வழிகளில் இவரை கோபம் மூட்டினார். ஆனால் பிரான்சிஸ் கோபம் கொள்ளாமல் அனைவரிடத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அன்பாகவே நடந்து கொண்டார். இவர் தனது குருத்துவ வாழ்வில் ஒருமுறை மட்டும் பிறர் தனக்கு மரியாதை கொடுத்த காரணத்துக்காக கோபப்பட்டுள்ளார். இவரின் வாழ்வு முறையால் இயேசு சபை ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் நாடு முழுவதிலும் பரவியது. இவரின் அற்புதமான அழகான வேலை கண்டு அந்நாட்டு இளைஞர்கள் பல பேர் இச்சபையில் சேர்ந்து குருவாகி பிரான்சிஸை போலவே வாழ்ந்தனர். இவரின் எளிமையான வாழ்வால் பலருக்கும் ஆன்மீக வழிகாட்டியாக திகழ்ந்தார். இவரின் வழிகாட்டுதலில் இயேசு சபை உலகம் முழுவதிலும் பரவியது.
இயேசுவின் இறைப்பணியை இக்குருக்கள் திருச்சபையில் சிறப்பாக ஆற்றினார். இவற்றை அனைத்தும் அருள் தந்தை பிரான்சிஸை சார்ந்ததாகும். தாழ்ச்சியோடும் எளிமையோடும் வாழ்ந்த புனித பிரான்சிஸ் போர்ஜியாவை போன்று நாமும் தாழ்ச்சியோடும் எளிமையோடும் வாழ்ந்து மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். புனித பிரான்சிஸ் போர்ஜியா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.